அன்பான மக்களை, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி எபிசோடில் என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறது தான். இன்றைக்கி எபிசோடு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, விஜய் சார் படம் கச்சேரி பாட்டு இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைன் வரும், என்னது பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்டுன்னு. அந்த மாதிரி விஜய் வந்து பிளாஸ்ட் பண்ணிட்டாரு. ஏன் அப்படின்னா, விஜய் சித்தியும் பாட்டியும் வந்து காவேரியை வந்து கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. நீ வந்து என் பேரனை வந்து உன் வீட்டு பிரச்சனைக்கெல்லாம் கூப்பிட்டு போகாத அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை வந்து விஜய் வந்து கேட்டுருவார். கேட்டுட்டு, ஏன் பாட்டி இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, காவேரிக்கு நான் போய் ஹெல்ப் பண்ணாமல் வேறு யாருக்கு ஹெல்ப் பண்ணுவா, நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசலாமா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லுவார். இல்லைப்பா, அவங்க பிரச்சனைகளை நம்ம எதுக்கு தலையிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சித்தி சொல்லுவாங்க. சொன்னோடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சொல்லுவார், காவேரி நீ உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை அனுப்பிட்டு அவங்க வந்து என்ன பேசுவாங்க அப்படின்னா, சித்தி இங்கே இருக்காங்க, சித்தப்பாவும் இங்கே தானே பாட்டி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பாட்டிக்கு அட்வைஸ் பண்ணுவார். பாட்டி அதை அமைதியாக கேட்டுட்ருப்பாங்க. ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் வந்து பயங்கர டா இவங்க இப்படி பண்ணுறாங்களே, ம் இவ்வளோ டென்ஷன் படுத்துகிறாங்களே அப்படிங்கிற ஒரு மைண்டு அவருக்கு இருக்குது. ஏன் இப்படி பண்ணுறீங்க, கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து அவரோட ரியாக் ரியாக்ஷன் இருந்தது. பாட்டிக்கிட்ட சொல்கிறாரு, நான் டென்ஷன் ஆகுறதும் டென்ஷன் ஆகாமல் இருக்கிறதும் கோவப்படுறதும் கோவப்படாமல் இருக்கிறதும் உங்கள் கையில் தான் பாட்டி இருக்குது, நீங்கள் எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க, விட்டுருங்க. காவேரி வந்து அவளுக்கு யாரும் இல்லை, அவள் பக்கத்தில் நான் இருக்க வேணாமா, அதுவும் இல்லாமல் அவள் வந்து கன்சீவாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அவ்வளோ இதாக சொல்லுவார். அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க, அவ்வளோ அழகாக இருந்தது. இன்றைக்கி எபிசோடில் வந்து விஜய் வந்து காவேரி பக்கம் நின்னது அது வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். தாத்தாவும் சரி எதுவுமே பேசலை. அவருக்கு அவர் கேள்வி கேட்டார், ஆனால் விஜயும் தாத்தா கிட்ட எதுவும் பேசிக்கல, தாத்தாவும் விஜய் கிட்ட எதுவும் பேசிக்கல அப்படிங்கிறதான் என் நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறது. அந்த பிரச்சனையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாத்தாவுமே இன்றைக்கி எபிசோடில் வந்து எதுவுமே பேசலை. சித்தப்பா பேசினார், சித்தி பேசினாங்க, பாட்டி பேசினாங்க அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விஷயந்தான். ப்ரொமோவில் நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா, ஃபைனலி சாக்கு கொடுத்துட்டாங்க. சாக்கு மேலே சாக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்தால் பயங்கரமாக ஒரு ஆர்குமெண்ட் நடக்க போகுது அப்படிங்கிறது தான். ஏன்னா ஃபஸ்ட்டு கங்கா திறக்கிறாங்க கதவை, அப்போ அவங்க வந்து லாக் பண்ணிட்டு போயிட்டு அவ சாரதா திறந்து என்னென்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே உள்ளே வந்துடுறாங்க. பாட்டி வந்து திட்டுறாங்க, என்னடி உனக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்து பாட்டி திட்டுறாங்க.
அதோட வந்து முடிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்கு விஜய், அதாவது காவேரி வீட்டுக்கு காவேரி அம்மா, தங் கங்கா பாட்டி எல்லாருமே கூப்பிட்டு வந்துட்டாலுமே மறுபடியும் அவங்க இங்கே வந்துடுறாங்க. என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுங்க. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக வந்து இது விஜய் காவேரிக்கு பெரிய சவால் தான். அது விஜய் காவேரிக்கு பிரச்சனை இருக்காது, அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பிரச்சனை வராது. ஆனால் அவங்கள சுற்றி இருக்கிறவங்க கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கான முயற்சியில் வேலை ஈடுபடுவாங்க, சண்டையாக போடுவாங்க. அப்போ விஜய் காவேரி ரெண்டு பேருமே நிம்மதியாக இருக்க முடியாது. காவேரி வந்து இது எல்லாமே என்னால் தாங்க அப்படின்னு அவங்க வந்து சொல்லுவாங்க. அப்போ விஜய் வந்து விடு, எதுவுமே பேசாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லுவார். இன்றைக்கி எபிசோடில் அதுதான் நடந்தது. ஆனால் அப்கமிங்லேயே அதுதான் நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. நிறைய விஷயங்கள் இதில் வந்து கொண்டு போய் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பிரச்சனை மகாநதி வந்து எவ்வளோக்கு எவ்வளோக்கு வந்து எப்படி சொல்கிறது ஒரு இதாக இருந்ததோ, இப்போ எல்லாமே பிரச்சனை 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 அப்படின்ற மாதிரி வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறதான். கண்டிப்பாக வந்து விஜய் தான் இதுக்கு முழுக்க முழுக்க வந்து இதை ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் தான் வந்து இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணுவார் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து நம்மளோட விஜய் கா அதாவது நிவின் வந்து இந்த இடத்துல வந்து ஏதாவது பேசுவாரா அப்படின்னா அவருக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் தான் இது எல்லாமே. ஏதாவது பிரச்சனை, ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட நிவினை கூப்பிட்றதுக்கு நிறைய சா சான்ஸ் இருக்குது. சரிங்களா? பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு.